Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எதிர்மறை எண்ணங்கள் எப்படி கையாள்வது, அதுக்கான இறைவனை எப்படி நம்ம வழிபடுறது?
ஒன்றும் ஒன்றும் இது இல்லை. எதிர்மறை எண்ணங்கள், ஒரே ஒரு நிமிஷம். எதிர்மறை எண்ணங்கள்னால் என்ன?
எதிர்மறை எண்ணங்கள்னா நெகட்டிவான தாட்ஸு,
இந்த காலத்து குழந்தை இல்லையா, நெகட்டிவான தாட்ஸ். அதாவது நம்ம ஏதாவது நல்லது நினைக்காம கெட்டது நினைக்கிறது.
கெட்டதை நினைக்கிறது.
இப்போ உதாரணத்துக்கு ஒரே ஒரு உதாரணம், சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு.
இதுதான் பதில். இதுக்கு சந்தேகம் வேண்டாம். தன்னறியாமல் வருது பார்த்தீங்களா? அதான் சார். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. இது ஒன்று. இதே மாதிரி இன்னொரு பதிலும் உண்டு. இதுலேயே ஒரு கேள்விக்கு பல பதில்கள் உண்டு. அதுலேயே இன்னொரு விதமாக நல்ல விதமான பதிலே, பாசிட்டிவ் தாட்ஸ்லேயே, அதாவது நேர்முக எண்ணங்கள்னு வச்சுக்கோங்க. சாப்பிட்டாச்சா அப்படின்னா, இன்னும் இல்லை ஐயா, இதை முடிச்சுட்டு தான் சாப்பிட்ணும். ஏன்னா அது முடிச்சுட்டு தான் சாப்பிட்ணுன்னு ஒரு தீர்மானத்தில் இருக்கேன். அம்மா சாப்பிட்டாச்சா? இல்லை, இன்றைக்கி விரதம், அதுக்காக. இதெல்லாம் நேர்மறை எண்ணங்கள். இப்போ சாப்பிட்டாச்சான்னு இப்போ கேளுடாம்மா, கேளு.
சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன், சாப்பிடல, அதை பற்றி உனக்கு என்ன? நீ சாப்பிட்டு இல்லை? ஆ, சாப்பிட போகும்போது தாத்தா சாப்பிடவான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டியா? போச்சா? ஆ, என்ன பாசமாக சொந்த தாத்தா சொந்த அப்பாவை கேட்குற மாதிரி கேட்குது அந்த குழந்தை. போச்சு போச்சு. ஆ, எதிர்மறை எண்ணங்களை வெல்வது கடினம்தான். அது ஒன்றும் நான் விளையாட்டுக்கு சொல்லலை. இதுக்கு எந்த சாமியை கும்பிடலாம்? எல்லாத்துக்கும் சாமியை கும்பிட்டா அப்புறம் நாம் எதுக்கு? தெரியுதா? சாமி வழி காமிக்கும், நல்ல நல்ல பாதையை சாமி காமிக்கும். கண்ணில் வரும் பாதையை காணச் சொன்னான், நல்ல நல்ல பாதையில் போகச் சொன்னான். கண்கள் அவனை காண்க, உள்ளம் அவனை நினைக்க, கைகள் அவனை வணங்க, இறைவன் வருவான், அவன் என்றும் நல்வழி தருவான். அறிவோம் அவனை, அவன் அன்பே நாம் பெறும் கருணை. தெரியுதா? எதிர்மறை எண்ணங்களை வெல்வது எப்படின்னா சரியான முறையான அணுகுமுறை. இதுக்கு தான் அந்த சாப்பிட்டதை வச்சு உதாரணம் சொன்னேன் உதாரணம் சொன்னேன். சாப்பிடும் பொழுது கூட இப்போ சாப்பாட்டில் அதான் கிருபானந்த வாரியார் வந்து நிற்கிறார் பாருங்க. சாப்பிட்றோம்மா, சாப்பிடும் பொழுது அதில் நீளமாக ஒரு முடி இருக்குது, என்ன பண்ணலாம்?
முடி எடுத்துட்டு சாப்பிடலாம்.
சாப்பிட்லாம். இல்லை ஆச்சாரம் அனுஷ்டானம் என்னன்னா அந்த முடியை எடுத்து போட்டுட்டு ஏதானும் உங்களுக்கு உண்டான சுவாமி நாமாவை மந்திரத்தை சொல்லிட்டு சாப்பிட்லாம். அதுவும் இல்லையா அதை ஒதுக்கி வச்சுட்டு அந்த எடுத்த கவலத்தை ஒதுக்கி வச்சுட்டு அழகாக சாப்பிட்லாம். அதனால தான் அந்த காலத்தில் சோ சாதம் சாப்பிடும்பொழுது மொத்தமாக கொட்டிக்கிட்டு உட்கார மாட்டாங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சாப்பிடுவாங்க. தீர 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 இப்படி சாப் சாப்பிட்டா கூட ஒரு முடி இருந்துருச்சு, இவ்வளவுதான். எப்படி அதை இது பண்ணிட்டு அதை விட்டுட்டு, ஏய் என்னடி இது, ஆ அறிவே கிடையாதா, ஆ சி மொகர கட்டையும் பாரு. இப்போ என் மூஞ்சியை பாருங்க, எங்கே சார் போக? அந்த பிள்ளை என்ன பாடுபட்டு அடுப்பங்கரில் நின்று வேகாத வெயில், இந்த வெயிலில் உட்காந்து சமைச்சு குமிச்சு போடுது. லொல்லுனாக்க இது எதிர்மறை எண்ணம், சந்தேகம் இல்லையே?
இல்லை.
ஆ இதே அணுகுமுறை எண்ணம், பாசிட்டிவ் தாட்ஸுன்னு சொல்கிறீங்களே, நேர்மறை எண்ணங்கள், அது எப்படி? அதுதான் வாரியர் தாத்தா பாடம். கூட இருந்த அதெல்லாம் எல்லாம் அவர் சொல்லி கொடுத்த அவர் போட்ட பிச்சை தான் இது. இது எப்படி கையாளணுமா சொல்கிறார் பாருங்க. முடி வந்துருச்சு, என் மூஞ்சியை பார்க்கணும் தாத்தாவிய. இல்லை முடியை பார்க்குறேன், என்ன என்னங்க அதை ஒதுக்கிட்டு சாப்பிடுங்க. அது நான் அதை நினச்சி வருத்தப்படலம்மா. இப்படி ஏங்க அப்படின்னு. இல்லை என்ன ஆச்சு சொல்லுங்கள், வருத்தப்படாதீங்க அப்படின்னா. இல்லை நான் இதுக்காக வருத்தப்படல, தினந்தோறும் இப்படி ஒவ்வொரு முடியாக இதில் சாப்பாட்டில் வந்துருச்சுன்னா உன் தலையில் முடி இல்லாமல் போயிடுமே அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்ருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு வயசாகிட்டா கூட இந்த குசும்பு இருக்குது பாருங்க, குசும்பு, அதை உங்களை விட்டு போகவே இல்லைங்க. ஆ ஆளை பாரு, ஆளை கொஞ்சம் இருங்க அந்த வர அப்படின்னு அந்த அம்மாவே அழகாக இதை ஒதுக்கி வச்சுட்டு புதுசாக ஒரு ஆளுக்கு தானே, ரொம்ப போச்சுன்னா அஞ்சு நிமிஷத்தில் சாதம் வடிச்சிடலாமா, இதெல்லாம் வடிக்கலாம். உடனே ஆர்டர் போட்டு ஆறு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும் இன்றைக்கி இருக்கிற டிராஃபிக்கில். ஆனால் இது உடனே சாப்பை போட்டு அந்த நெ இப்போ நெய்யை ஊற்றி பருப்பை ஊற்றி தானே பிசைஞ்சு இந்தாங்க அப்படி ஊட்டி விடுவா. சந்தேகம் இல்லையே. ஆகவே எதிர்மறை எண்ணங்களை வெல்வது என்பது நல்ல எண்ணங்களை நாம் அறிந்து செயல்படுத்துவது மட்டுமே வழி. தெளிவாச்சா?
தெளிவாச்சு. இவ்வளவு நேரம் ஆன்மீக சிந்தனையோடு பல தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம்மா. Tamil Janam நேயர்கள் அனைவருக்கும் இவ்வளவு நேரம் உட்கார்ந்து கேட்டீர்கள் அல்லவா? அவ்வளவு பேர்களுக்கும் எல்லா விதமான மங்களங்களையும் அருள வேண்டும் என்று காஞ்சி குருநாதர்களையும் அம்பாளையும் பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த பரம்பொருளும் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.